இந்த வீடியோவில் வல்லினம் மிகா இடங்கள் பார்க்க போகிறோம். இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா நாடு கண்டான் கூடு கட்டு. இரண்டாம் வேற்றுமை தொகை ஐ மறைந்து வந்திருக்கு. ஸோ இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. அடுத்து பார்த்தீங்கன்னா படி என்று முடியும் வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா வரும்படி சொன்னார், பெரும்படி கூறினார், இது போன்ற சொற்களில் வல்லினம் மிகாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வியங்கோள் வினைமுற்று தொடர்லையும் வல்லினம் மிகாது. வாழ்க தமிழ், வருக தலைவா, வாழ்க வருகலாம் வியங்கோள் வினைமுற்று. இது மாதிரி வரக்கூடிய சொற்களில் வல்லினம் மிகாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு குடி தண்ணீர், வளர்பிறை, இது போன்ற வினைத்தொகையிலையும் வல்லினம் மிகாது. அடுத்து பார்த்தீங்கன்னா உம்மை தொகையிலையும் வல்லினம் வராது. எடுத்துக்காட்டு தாய் தந்தை, இரவு பகல், தாயும் தந்தையும் உம் விகுதி மறைந்து வரக்கூடிய உம்மை தொகையிலையும் வல்லினம் வரக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுக்கு தொடர் இரட்டை கிளவி வாக்கியத்துலேயும் வல்லினம் வராது. எடுத்துக்காட்டு பார் பார், சல சல, இது போன்ற சொற்கள்லையும் வல்லினம் மிகாது.